ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது ரொம்பவே சிம்பிளாக ஒரு கப் சேமியாவில் ஒரு முட்டை சேர்த்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை வச்சு ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் சேமியா சேர்த்துருக்கேன். நான் வறுக்காத சேமியா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சேமியா வேணாலும் எடுக்கலாம். இந்த சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்தால் போதும். இதுக்கு ஒரு முட்டை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இந்த சின்ன கப்பில் ஒரு கப் சேமியா சேர்த்திங்கன்னா ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கலந்துட்டு மாற்றி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இந்த மாதிரி இதை நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட 4 ஏலக்காவும் வாசனைக்காக சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். ஏலக்காய் கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கலந்து வச்ச முட்டை சேமியாவை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த சேமியாவை சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு அரைக்க முடியலைன்னா மட்டும் ஒரு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம சர்க்கரையில் உள்ள ஈரப்பதமே இதுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா மட்டும் ஒரு டீஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் நான் மாற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா 2 பிஞ்சு சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். பேக்கிங் சோடா 2 பிஞ்சு போல் சேர்த்தா தான் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா உப்பியும் வரும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் சேர்க்கலைன்னா அதுக்கு பதில் நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் சேர்க்கலாம். இந்த மாதிரி நெய் சேர்த்து நல்லா கலந்தோம்னா தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் மாவு சேர்க்கணும். நான் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். நான் சொன்ன இந்த அளவுக்கு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இது கூடவே நான் பொடியை நறுக்கின நட்ஸும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பாதாமும் முந்திரி பருப்பும் நான் பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். இது உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்தில் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசையணும். இதை வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லை, நம்ம உடனே ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கெட்டியான மாவை வந்து உருட்டிக்கணும்.
சப்பாத்தி கட்டை வச்சு இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி, வெடிப்புகளே இல்லாத மாதிரி நல்லா வந்து கெட்டியாக அந்த மாதிரி தட்டிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன பீஸஸாக அந்த மாதிரி கட் பண்ணிடணும். ஸ்கொயர் ஷேப்பில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறம் இதை பாதியாக கத்தி வச்சு கீறி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு உள்ளே நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்து லேயராக வரும். இப்போ அதே மாதிரி பாதியாக கத்தி வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுறணும். இப்போ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா உப்பி வந்துடும். இதை மெதுவாக திருப்பி விடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நல்லா நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நம்ம கீறி விட்டதுனால நல்லா லேயராக சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதில் ஏலக்காயெலாம் சேர்த்ததுனால நல்ல வாசனையாக இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்திருக்கேன். நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. சேமியாவும் ஒரு முட்டையும் சேர்த்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு evening snacks ரெசிபி. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நம்ம டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் நம்ம டப்பாவில் போட்டு வச்சோம்னாலுமே கெட்டு போகாமல் தான் இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக நட்ஸோடு சேர்த்து சாப்பிட தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.